இந்த டெண்டரில் நம்ம இலக்கியா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அஞ்சலி முட்டாள்தனமாக அப்பா அப்பான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எஸ்எஸ்கே பின்னாடி சுற்றிக்கிட்டு கடைசியில் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் எவ்வளோ பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமே தான் தெரிய வரப்போகுது. முத வேலை இந்த டெண்டரில் ஜெயிக்கணும். ஜெயிச்சதுக்கப்புறமா நம்ம கார்த்திகை காப்பாற்றணும், கௌதமை காப்பாற்றணும். இப்படி பல வேலைகள் நம்ம இலக்கியாவுக்கு இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அபார வெற்றி அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் எவ்வளோ முயற்சி பண்ணியும் இந்த டெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால எடுக்கவே முடியல. அதுலேயும் நம்ம இலக்கியா மாஸ் காட்டுறாங்க. அதாவது கௌதம் இருந்திருந்தா கூட இந்த டெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குமா அப்படின்றது ஒரு பக்கம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஆனால் இந்த இடத்துல நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டி இந்த டெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக கௌதமை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போய், அதாவது இந்த ஒரு நல்ல விஷயத்த சந்தோஷமான விஷயத்த போய் சொல்லணும் இல்லையா, அதுக்காக ஜெயிலுக்கே போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை வந்து தனியாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பர்மிஷனையும் வாங்கி கௌதம் கிட்ட வந்து சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த டெண்டர் நமக்கு கிடச்சிருச்சு, இனிமேல் எல்லாமே நல்லதாக நடக்கும், கார்த்திகை காப்பாற்றிட்டு உங்களை காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.